வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 13/8/2021 வெள்ளிக்கிழமை மதுரை வாடிப்பட்டியில் தேங்காய் மற்றும் கொப்பரை ஏலம் குறித்த தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இது போன்ற விளைபொருட்களோட விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு நடைபெறுவது வழக்கம். நேற்று 13/8/2021 வெள்ளிக்கிழமை காலை நடந்த ஏலத்திற்கு 26 விவசாயிகள் 85,428 தேங்காய்களை கொண்டு வந்து இருந்தனர். அவை 30 குவியலாக பிரிக்கப்பட்டு மதுரை விற்பனை குழுவின் கண்காணிப்பாளர் திரு திருமுருகன் தலைமையில் ஏலம் நடைபெற்றது. நேற்று நடந்த ஏலத்தில் 13 வியாபாரிகள் பங்கு பெற்றனர். மேலும் நேற்று 7,75,000 ரூபாய்க்கு தேங்காய் வர்த்தகம் நடைபெற்றது. இனி நேற்றைய தேங்காய் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கு ஏற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று அதிகபட்சமாக 11 ரூபாய் 7 காசுகளுக்கும், குறைந்தபட்சமாக 8 ரூபாய் 30 காசுகளுக்கும், சராசரி விலையாக 8 ரூபாய் 90 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தேங்காய் கொள்முதல் ஆனது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 376 கிலோ கொப்பரை ஏலம் விடப்பட்டது. தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ கொப்பரை 96 ரூபாய் 12 காசுகள் வீதம் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதலானது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்கிற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற விவசாய விளைபொருட்களோட விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.